கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் ஒரு பதிவை கண்டோம். திருப்பூர் பேருந்து நிலையத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் அரசு போக்குவரத்துக்கு சொந்தமான ஒரு பேருந்து நடத்துனரும் ஓட்டுநரும் பேருந்தில் ஏறிய ஒரு முதியவரை, மூட்டை முடிச்சுகளுடன் ஏறிய ஒரு முதியவரை, ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய அந்த முதியவரை அடித்து, இரும்பு பைப்பால் அடித்து கீழே தள்ளி, அதன் பிறகும் கீழே தள்ளிய பிறகும் அவர் நின்று கொண்டிருந்த முதியவரை தள்ளிவிட்டு அவர் போய் குப்புற விழுந்த அந்த காட்சிகளை நாம் சமூக வலைதளங்களில் கண்டபோது உண்மையிலேயும் மனிதநேயத்தை விரும்புகிற யாரும் அதை ரசித்திருக்க முடியாது. வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிலைக்கு நாம் ஆளானோம். இது எதனால் நடக்கிறது? சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு தண்டிக்கிற உரிமையை மனிதர்கள் யாருக்கும் கிடையாது. ச நாட்டில் சட்டத்தின் ஆட்சிதான் நடக்கிறது. சட்டம்தான் ஒருவரை தண்டிக்க முடியும். சட்டத்தின் மூலம் மட்டுமே தண்டிக்க முடியும். ஒருவர் தவறு இழைத்தாலும் கூட அவர் என்ன தவறு இழைத்தார் என்று இதுவரைக்கும் நமக்கு தெரியவில்லை. அந்த வீடியோவில் அதை பற்றிய காட்சிகள் நமக்கு இல்லை. அவர் என்ன வகையான தவறை, குற்றத்தை பேருந்திலே இழைத்திருந்தாலும் கூட அவருக்கு உரிய முறைப்படி காவல்துறையில் புகார் அளித்திருக்கலாம் அல்லது காவல்துறையில் ஒப்படைத்திருக்கலாம். இவரே ஒரு இரும்பு பைப்பால் எடுத்து அந்த நடத்துனர் அடிக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். மனம் வேதனைப்படுகிறது. நாட்டில் சட்டத்தின் ஆட்சிதான் நடக்கிறதா என்கிற சந்தேகம் நமக்கு அவ்வப்போது வந்து விடுகிறது. இப்படிப்பட்ட நடத்துனர்களினுடைய உரிமத்தை போக்குவரத்து மோட்டார் வாகன சட்டப்படி உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் இப்படி ஓட்டுநரும் கூட இருந்து அதற்கு உதவி செய்வதாக நிற்கிறார். இவர்கள் மனிதாபிமானமே அற்றவர்களாக நடந்து கொள்கிறார்கள். குறிப்பாக இந்த பெரியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு அன்பாகவும் ஆதரவாகவும் ஆதரவற்று நிற்கிறவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டிய அரசு ஊழியர்கள், குறிப்பாக போக்குவரத்து துறை பணியாளர்கள் அவர்களிடத்தில் அன்பு காட்ட வேண்டும். அவர்களை மனிதனாக கூட மதிக்காமல் இப்படி ஒரு மிருகத்தனமாக நடந்து கொள்வதை நாம் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, நியாயப்படுத்த முடியாது. அவர்கள் எந்த தவறு இழைத்தாலும் கூட அவர்களுக்கு உரிய சட்டப்படிதான் தண்டனையை அளிக்க முடியுமே தவிர நம்மளாகவே அதை ஏற்றுக்கொண்டு அவர்களை தண்டிக்கிற உரிமை நமக்கு கிடையாது. குறிப்பாக இந்த நடத்துனர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெறும் போக்குவரத்து விதிகளின்படி துறை ரீதியான விசாரணை, துறை ரீதியான நடவடிக்கை என்பதோடு நிறுத்திவிடாமல் குற்றவியல் நடவடிக்கை அரசு தாமாக முன், ஏன்னா அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புகார் அளிப்பதற்கோ அல்லது அவர்களுக்கு வாய்ப்பில்லை என்கிற பொழுது இந்த செய்தியை கண்ட அரசு, அரசு நிறுவனங்கள், குறிப்பாக அரசு தானாகவே முன்வந்து நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்கு குற்றவியல் நடவடிக்கை காவல்துறையிலே வழக்கு பதிவு செய்யப்பட்டு இவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதன் மூலம் மற்றவர்களுக்கு விழிப்புணர்வு உருவாக்க வேண்டும். பல இடங்களில் பார்க்கிறோம், அரசு பேருந்துகளிலே பயணிக்கிற பொழுது அந்த பயணிகளிடம் அந்த பேருந்தின் பணியாளர்களான நடத்துனரும் ஓட்டுநரும் ஒரு மென்மையான போக்குகளை கடைபிடிப்பது கிடையாது. அவர்களை ஏதோ பேருந்தில் ஏறிவிட்டால் அவர்களை அடிமைகளை போல நடத்துவதும், ஒருமையில் திட்டுவதும், பண்பாடற்ற வ வசை சொற்களை பயன்படுத்துவதும் நாள்தோறும் நாம் சமூக வலைதளங்களில் காண்கிறோம், நேரடியாக பார்க்கிறோம். பயணிக்கிற எல்லோருக்கும் அந்த அனுபவங்கள் இருக்கின்றன. அவர்களிடத்தில் குறிப்பாக நடத்துனர்களுக்கு மன ரீதியாக அவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும். அரசு வந்து குறிப்பாக அவர்களை பக்குவப்படுத்த வேண்டும். பணி ப பயணிகளிடம் எப்படி மென்மையாக அவர்களிடம் நடந்து கொள்ள வேண்டும், கனிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற அவர்களுக்கு அறிவியல் பூர்வமாக அவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும், உளவியல் பயிற்சி அளிக்க வேண்டும். கனிவான நடத்தையை இல்லை என்றால் அவர்கள் பணி செய்ய தகுதியற்றவர்கள் என்று பிரிவு முப்பத்தி ரெண்டின் படி போக்குவரத்து சட்டம், மோக மோட்டார் வாகன சட்டப்படி அவர்கள் மீது நடவடிக்கை, நடத்துனர் உரிமத்தையே ரத்து செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட போக்குகள் இனியாவது வரும் காலங்களில் அரசு இதில் தீவிரமாக கவனித்து, ஏன்னா இப்ப இலவச பேருந்துகள் அனுப்புகிறோம், ஆனால் பல இடங்களில் இருந்து வர்ற செய்திகளை நாம் செய்தித்தாள்களை மற்ற நாட்டு நடப்புகளை கவனிக்கிற பொழுது அந்த பெண்களை சுயமரியாதைக்கு கேடாக அவர்களை நடத்துகிறார்கள் என்று புகார்கள் வருகின்றன. பேருந்துகளை அவர்களை ஏற்றுவதிலோ அவர்களை நடத்துவதிலோ பயணிகளை, பெண் பயணிகளை குறிப்பாக இலவச பேருந்துகள் இந்த பயணத்தை திட்டத்தில் அவர்களுக்கு உரிய மரியாதை அளிக்கப்படுவதில்லை என்கிற செய்திகள் வருகின்றன. இதனெல்லாம் உடனடியாக போக்குவரத்து மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு அரசும் இதில் தலையிட்டு அவர்களுக்கான சுயமரியாதை பாதுகாக்க வேண்டும். முதியோர்களுக்கு இப்ப இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மேற்படி சம்பவத்தில் முதியோர் பராமரிப்பு சட்டத்தின் கீழ் அந்த நடத்துனர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கும் சட்டத்தில் இடம் இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட சட்டங்கள் கடுமையாக இருந்தாலும் அதை இம்ப்ளிமெண்டேஷன் சொல் என்று சொல்லப்படுகிற அதை நடைமுறைப்படுத்துவதில் பல தடங்கல்கள் இருக்கிறது. இதில் ஓர்ந்து கண்ணோடாது அரசு உடனடியாக அந்த துறை ரீதியான விசாரணையோடு இல்லாமல் அவர்களுக்கு அதை தாண்டி குற்றவியல் நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் ம மனிதம் சட்ட உதவி மையத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். மனித உரிமை ஆர்வலர்கள் என்கிற அடிப்படையில் கேட்டுக்கொள்கிறோம். நாட்டில் மனித உரிமைக்கு கேடான, எதிரான, மனிதநேயத்திற்கு எதிரான எந்த செயல்கள் நடந்தாலும் உடனடியாக அது தடுக்கப்பட வேண்டும். மனிதாபிமுள்ள சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு இப்படிப்பட்ட செயல்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.